திருப்பாவை பதினான்காவது பாசுரம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கொம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெம்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நானாயை நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏதும் தடக்கையான் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட அழகிய விளக்கத்தை பார்க்கலாம். எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் அப்படின்னா வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்க மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டினுடைய பின் வாசல்ல தோட்டத்துல தடாகத்துல செங்கழு நீர் மலர்கள்லாம் அழகா மலர்ந்தெடுத்து ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்து இருக்கின்றது. காவி உடை அணிந்த அந்த துறவிகள்லாம் தங்கள் வெண் பல் க ஒளி வீச கோவில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனா பெண்ணே, சங்கும் சக்கரமும் அந்த ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை பூ போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட நீ இன்னும் எழாமல் இருக்கின்றாயே என்று கூறுகின்றார்கள். இதுல என்னன்னா, கொடுத்த வாக்க தவற விடவே கூடாது. வாக்கு கொடுப்பதுன்றது ரொம்ப ஈஸியா மிக எளியதாக இருக்கக்கூடிய ஒன்று. அதை காப்பாற்ற முடியுமா அப்படின்னு தெரிஞ்சு பேசணும். வாக்கு கொடுத்துட்டு மற்றவங்களை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகிறார்களே என ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் வருந்துகின்றார். நாக்கு சரியானதை மட்டுமே பேச வேண்டும், சொன்னதை செய்யணும் என்பது இந்த பாடல் உணர்த்தும் கருத்தாக அமைந்திருக்கிறது. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.